அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். Saroni YouTube channel advertise number 817, total extent 17 acre 9 cent. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தென்பகுதியில் இந்த பூமி இருக்குது.
ஆமாம்.
நம்ம இடத்துல ஒரு பகுதியில் அழகான மெட்டல் ரோடு, அது தார் ரோடாக ரெடி பண்ணிடுவாங்க. நல்ல செம்மண் பூமி. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவில் என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தயவுசெய்து வீடியோ பார்க்காமே ஃபோனில் கேட்காதங்க. தெற்கு பகுதியிலேருந்து வர்றவங்களுக்கு ஹைவேஸ்லேருந்து நியர்லி ஒரு 5 கிலோமீட்ரு இந்த பூமி இருக்குது. பாதை பக்காவாக இருக்கிறதுனால ரோடு ரெண்டு சைட்லையும் இடம். அதோட மணிமுத்தாறு டேம் வாட்டர்லேருந்து 60 அடி வாய்க்காலில் போகும்போது செகண்டரி வாய்க்கால் மூலம் நம்ம இடத்த ஒட்டி ஒரு தண்ணி போடக்கூடிய ஓடை ஒன்று போகுது. நல்ல லெவல்டு லேண்டு. நம்ம இடத்துல இங்கே விண்டு மில் எதுவுமே இல்லை. ஆனால் மேலே ஹைடென்ஷன் பவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பார்த்துட்டு தேவைப்படுறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். பேரண்ட் டாக்குமெண்ட் 1917 1992ல் ஆரம்பிக்குது. கரண்ட் சேல் டீடு 1992ல், அதுக்கு பிறகு எந்த என்ட்ரியும் இல்லை. பட்டா தனிப்பட்டா, ரெண்டு பேர் தான் sign holder, husband and wife ரெண்டு பேர் சைன் பண்ணணும். Government guideline value 2,42,700 rupees ஒரு ஏக்கருடைய கவர்மெண்டுடைய மதிப்பு. மார்க்கெட் வேல்யூ 6 லட்சம் ரூபாய்.
இது மணிமுத்தாறு வாய்க்காலேருந்து வரக்கூடிய தண்ணி இந்த ஓடை வழியே போகும். காத்தாடி இல்லாதனால காற்று கம்மியாக இருக்கும். வாழை போட்டுக்கலாம். இன்டென்சிவாக மேங்கோ கல்டிவேட் பண்ணலாம். 1 ஏக்கர் 2 ஏக்கர் டிராகன் ஃப்ரூட் விருப்பப்படுறவங்க இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். எலுமிச்சையும் பக்காவாக அந்த இடத்துல பயன்படுத்திக்கலாம். டிம்பர் வேல்யூ ட்ரீஸ் மரங்களுக்காக இந்த பூமியை பயன்படுத்திக்கலாம். 100% மணிமுத்தாறு டேமில் 80 அடிக்கு மேலே வந்த பிறகு இந்த உபரி நீர் வாய்க்காலில் தண்ணி திறந்து விடுவாங்க. டிசம்பர் மாதம் ஆகும். திறந்த பிறகு நமக்கு இந்த ஓடை வழியாக தண்ணி போகும். நல்ல இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நாள் வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நோட்டிஃபிகேஷன் ஆல்னு போடுங்க. ஆதரவு கொடுங்க. நன்றி.